தயவு செய்து இன்னொரு பத்திரிகையில இத்தனை ஜாதி பெயர்களோடு அடிக்காதீங்க. உங்க பேரெல்லாம் பாருங்க, எங்க பேரெல்லாம் பாருங்க. எங்களுடைய பேருக்கு பின்னால் நாங்கள் மனிதர்கள், எங்க தந்தை பேர் அதோட நாங்க நிறுத்திக்கிறோம். ஆனா உங்களுடைய பேரை பார்த்தாலே நீங்க எந்த ஜாதி எந்த ஊரு எல்லாமே வெளிப்படையாக தெரிகிறது. நெல்லை தூத்துக்குடி நாடார் மகிமை பரிபாலன சங்கத்தின் வழியாக இன்று இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கான ஒரு மிக சிறந்த அழகான கட்டிடத்தை கட்டி திறக்கவிருக்கக்கூடிய இந்த சங்கத்திற்கு, அமைப்பினருக்கு, அதன் தலைவர்களுக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தங்கக்கூடிய விடுதி ஒன்றிற்கு இன்று அடிக்கல் நாட்டி இருக்கிறீர்கள். விரைவிலே அந்த விடுதியும் இதே போல ஒரு பொலிவோடு அழகோடு கட்டி முடிக்கப்பட வேண்டும். நிச்சயமாக மகிழ்ச்சியோடு அத்தனை பேரும் அந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திற்கு கல்வி கண் திறந்த நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய சிலையும் திறக்கப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே பெருமை, மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய எங்க மாவட்டத்துடைய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அமிர்தராஜ் அவர்களே, பிரபாகர் ராஜா அவர்களே, இந்த சங்கத்தின் தலைவர் ஆனந்த்ராஜ் அவர்களே, செயலாளர்களே, பொருளாளர்களே, துணைத் தலைவர்களே, சங்க நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஜிபி சந்தோஷம் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு விரைவாக நான் விடைபெற்று செல்ல வேண்டி இருக்கிறது. அது பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு இல்ல, மிக முக்கியமாக நம்முடைய தூத்துக்குடி நெல்லை பகுதியிலே இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய இன்னைக்கு பிஓசி போர்ட்ல மத்திய ஒன்றிய அமைச்சர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டி இருப்பதால், ஏனென்றால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு முதலீடுகளை, தொழில் முதலீடுகளை தூத்துக்குடி நெல்லை பகுதிகளுக்கு, தென் தமிழகத்திற்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அந்த துறைமுகம் விரிவாக்கப்பட வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதை இப்பொழுது ஒரு டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஹப்பாக மாற்றப்பட்டு அந்த பணிகள் தொடங்கப்பட்டு விரைவிலே இந்தியாவிலேயே முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒன்றாக நம்முடைய வஉசி துறைமுகம் உருவாகும் என்பதில் சந்தேகமில்லை. அது மட்டும் இல்லாம அந்த தென் தமிழகத்திற்கு மிக முக்கியமாக தொழிற்சாலைகளை கொண்டு வர வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கவனத்தோடு அதை மனதில் வைத்துக் கொண்டுதான் பல்வேறு தொழில் முதலீடுகளை அந்த பகுதிக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு வேண்டுகோள் எனக்கு இருக்கிறது. தொடர்ந்து நம்ம பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்க்கும் பொழுது ஒண்ணு குஜராத்ல இருந்து வருது, இல்லைன்னா வெளிநாடுகள்ல இருந்து நாம் வாங்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம். தமிழகத்திலே இருக்கக்கூடியவர்கள் குஜராத்துக்கு போய் இல்லைன்னா வெளிநாடுகளுக்கு போய் முதலீடு செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய தொழிலை தமிழகத்திலே இருக்கக்கூடிய வியாபாரிகள் அதை விரிவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு தன்னம்பிக்கையோடு எங்களாலும் முடியும், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வியாபாரிகள் மற்றவர்களோடு இணையாக நின்று எங்களால் அதை செய்து காட்ட முடியும் என்ற அந்த உறுதியோடு நீங்கள் தொழில் முதலீடுகளை செய்ய வேண்டும். இன்னும் ஒரே ஒரு கோரிக்கை, சபாநாயகர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இது ஒரு IAS அதிகாரி அவர்கள் படித்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலே அங்கே இருந்த அவருடைய வகுப்புல இருந்த மாணவர்கள் கிட்ட, என்ன தமிழ்நாடுன்னா நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அப்படி ஒரு இது, எங்களோட எல்லாம் அவ்வளவா இணைந்து செயல்பட மறுக்கிறீர்கள் என்று சொன்னபோது அந்த பள்ளி வகுப்பிலே இருந்த பெயர் பட்டியலை எடுத்து காட்டி, உங்க பேரெல்லாம் பாருங்க, எங்க பேரெல்லாம் பாருங்க, எங்களுடைய பேருக்கு பின்னால் நாங்கள் மனிதர்கள், எங்க தந்தை பேர் அதோட நாங்க நிறுத்திக்கிறோம். ஆனா உங்களுடைய பேரை பார்த்தாலே நீங்க எந்த ஜாதி எந்த ஊரு எல்லாமே வெளிப்படையாக தெரிகிறது. இது தந்தை பெரியாருடைய மண், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய மண். கல்வி கண்ணை இந்த ஜாதி மதம் என்ற எந்த காழ்ப்புகளும் பிரிவுகளும் இருக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக தன் வாழ்நாளெல்லாம் உழைத்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய மண், தலைவர் கலைஞர் அவர்களுடைய மண். தயவு செய்து இன்னொரு பத்திரிகையில இத்தனை ஜாதி பெயர்களோடு அடிக்காதீங்க. நம்ம எல்லாம் மனிதர்கள், நாம் அத்தனையும் தாண்டி உழைப்பாளிகள், அதை மட்டுமே நம்பக்கூடியவர்கள். இதை நான் என்னுடைய வேண்டுகோளாக உங்க அத்தனை பேருக்கும் வைக்கிறேன். இணைந்து செயல்படுவோம், தமிழர்களாக உயர்ந்து நிற்போம். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.